தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 6 அவையடக்கம் பாடல் 96. பாடவல்லார் நெறி பாட அறிகிலேன், ஆடவல்லார் நெறி ஆட அறிகிலேன், நாடவல்லார் நெறி நாட அறிகிலேன், தேடவல்லார் நெறி தேடகில்லேனே. விளக்கம்: இறைவனை துதித்து பாடல்களை இசைத்து பாடி அவனருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன் யான். இறைவனை ஆனந்த கூத்தாடி அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன் யான். இறைவனை உண்மையான அன்போடு நாடிச் சென்று அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன் யான். இறைவன் எங்கே இருக்கிறான் என்று தேடி அலைந்து அவனை தமக்குள்ளே கண்டு அவன் அருளை பெறக்கூடியவர்களின் வழியை அறியாதவன் யான். எம்மை ஆட்கொண்டு அவனை முழுவதும் அறிய வைத்தது எம்பெருமான் சதாசிவமூர்த்தியின் பேரருளே. திருச்சிற்றம்பலம்.